அன்புள்ள மேஷராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து நீங்கள் எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளையும் வெற்றி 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 தரக்கூடிய காலகட்டம். இதை தவிர கடந்த காலகட்டங்களில் பனிரெண்டில் இருந்த ராகுவினால் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் மேற்கொண்டீர்கள். அதே போன்று இப்பொழுது ராகு பகவானானவர் வருகின்ற ஏப்ரல் மாதம் மாறக்கூடியது பதினொன்னாம் இடத்தில். அதனால் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு முயற்சி செய்கின்ற அன்பர்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் இந்த விசுவாச வருஷம் மேஷராசி அன்பர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வருஷம் என்று சொல்லலாம். வேலை கிடைக்காத அன்பர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனம் வீடு வாங்க நினைப்பவர்களுக்கு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் விசுவாச வருஷம் மேசராசி என்பவர்களுக்கு ஆனந்தமான அற்புதமான வருஷம்னு சொல்லலாமா? அற்புதமான வருஷம்னு சொல்லலாம். நல்லது, நமஸ்காரம்.